ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போ. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, உன் தோளினின்று அவன் சுமையும். அருமையான தேவ பிள்ளைகளே, சுமை என்று சொல்லப்படும் போது உண்மையாகவே அவன் சுமை என்று சொல்லப்படுகிறது. என்ன அவன் சுமை என்றால் கவனிங்க, உன் கழுத்து நின்று அவன் நுகமும். அருமையான தேவ பிள்ளைகளே, பிசாசானவன் நம்முடைய கழுத்திலே அழுத்தி இருக்கிற சுமைகளும் பாவத்தின் சுமைகளும், கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, உன் கழுத்து நின்று அவன் நுகமும். கவனிங்க, ஒரு மாடுக்கு எப்படி அந்த பாருங்க சுமை தாங்குகிற ஒரு மாடுக்கு எப்படி கழுத்துல வைத்து அழுத்தப்படுகிறதோ அதை போல நாம் நிமிர முடியாதபடி பிசாசானவன் நம்முடைய கழுத்திலே ஒரு நுகங்களை வைத்து அழுத்தி கொண்டிருக்கிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லா விதமான நுகங்களும் எல்லா சத்ருவின் சுமைகளும் இயேசுவின் நாமத்தினாலே நீக்கப்படும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. உன் கழுத்து நின்று அவன் நுகமும், அவன் நுகம், இது கர்த்தர் கொடுத்தது இல்லைங்க, பிசாசு கொடுக்கிற எல்லா பாவத்து நுகங்களும் சுமைகளும் நீக்கப்படும். அப்ப கவனிங்க, எதனால இந்த பாவத்தின் சுமை சுமைகளும் இந்த நுகங்களும் எதனால் நீக்கப்படும்? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். அல்லேலூயா. கவனிங்க, கர்த்தர் நம்மை நம்மிடத்திலே கொடுத்திருக்கிற, நம்முடைய தலையின் மேல் ஊற்றி இருக்கிற பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் எல்லா நுகங்களையும் முறிக்கும், எல்லா சுமைகளையும், எல்லா பாவத்தின் அழுக்கின் சுமைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய இரத்தத்தினாலே நீக்கி போடும். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. ஆமென். கர்த்தர் நிச்சயமாகவே எல்லா சுமைகளும் எல்லா நுகங்களும் இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கே நீக்கப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவருடைய இரத்தத்தினாலே, அவருடைய இயேசு என்கிற நாமத்தினாலே எங்களுடைய எல்லா நுகங்களும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினாலே எங்கள் நுகங்கள் முறிந்து போ. கர்த்தர் உண்மையாகவே இந்த காலவேளையிலே உங்கள் நுகங்களை கர்த்தருடைய ஆவியானவர் முறித்து போடுகிறார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கே எல்லா நுகங்களையும் கர்த்தர் முறித்து போடுகிறவராயிருக்கிறார். உங்களுக்கு உண்மையாகவே உங்களுடைய தலைமுறைகள் தொடர்ந்து வருகிற சாபங்கள், எல்லா விதமான சுமைகள், எல்லா விதமான நுகங்கள் தலைமுறையாய் தொடர்ந்து வருகிற பாவங்கள், எல்லா விதமான சாபத்தின் கட்டுகளை கர்த்தர் இந்த காலை வேளையிலே கர்த்தர் உடைத்து போடுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. இயேசு என்கிற நாமத்தினாலே இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை. இயேசு என்கிற நாமத்தினாலே இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதிய ஜீவன், பலன். கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய சுகத்தை கட்டளையிடுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறவங்க அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். தகப்பனே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். அருமையான இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஏசப்பா, சத்துரு கொடுத்திருக்கிற எல்லா நுகங்களும் இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கே முறிக்கப்படட்டும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போ. கர்த்தர் இந்த காலவேளையிலே எல்லா கர்த்தருடைய ஆவியானவருடைய ரிக்கபா தூரபலபா சபதுரியாங்கரமோ கர்த்தருடைய அபிஷேகத்தினால் எல்லா நுகங்களும், கழுத்தில் உள்ள எல்லா கட்டுகளும், எல்லா சுமைகளும் இயேசுவின் நாமத்தினாலே முறிக்கப்படுவதாக. தலைமுறையாய் தொடர்ந்து வருகிற சாபங்கள் இந்த காலவேளையில் முறிக்கப்படட்டும். கர்த்தர் எல்லா நுகங்களை அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இன்றோடு கர்த்தர் ஒரு புதிய விடுதலை, புதிய சமாதானம், ஒரு புதிய பலன், புதிய ஆசீர்வாதம் பிள்ளைகளை தொடரட்டும். இந்த வார்த்தை விசுவாசிக்கிறவர்கள் இன்றைக்கு கர்த்தர் ஒரு புதிய விடுதலை அவர்களுக்கு தருகிறார். அபிஷேகத்தினால் எல்லா நுகங்களும் முறிந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியான ஒரு புதிய விடுதலையை கர்த்தர் இன்றைக்கு தருவார். உண்மையாகவே கர்த்தருடைய பலன் ஒவ்வொருவரையும் இந்த காலவேளை பலப்படுத்துகிற கிருபைகளுக்காக நன்றி. இயேசுவின் ரத்தம் ஒவ்வொருவரும் கழுவி கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர் தொடர்ந்து பலப்படுத்துங்க, தொடர்ந்து ஆசீர்வதிங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடரட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதிய விடுதலை தந்திருக்கிறார். எல்லா சத்ருவின் நுகங்களும் சுமைகளும் இயேசுவின் நாமத்தினாலே, கர்த்தருடைய ஆவியானவருடைய அபிஷேகத்தினாலே எல்லா நுகங்களை கர்த்தர் முறித்து போட்டிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? வீட்டுல சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுவோம், சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுவோம். அல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு உங்கள் எல்லா நுகங்களையும் கர்த்தருடைய ஆவியானவர் முறித்து போட்டிருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், இயேசுவின் பலனுக்குள் நிலைத்திருங்கள், கர்த்தரோடு நடவுங்கள். கர்த்தர் இன்னும் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய வல்லவரும் நல்லவரும் போதுமானவராயிருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.